விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார். அதுவும் இல்லாமல் இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு வந்து ஆக்டிவ் வந்து உரத்தோடு கலந்து போடும் போது எப்படி போடுறது, எப்படி கலக்கிறது அப்படின்னு தெரியலன்னாங்க விவசாயிகள். அதுக்கான ஒரு முழுமையான வீடியோ தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக தெரியும். உங்களுக்கான ஒரு தீர்வாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே நம்ம போட்டிருக்கோம். சரி விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து கவுன்சிலிங் ஆக்டிவ் வாங்குவீங்க. அந்த கவுன்சிலிங் ஆக்டிவ் நல்லா புரிஞ்சுக்கணும். மூணு டைப்பாக வருது. நாற்பத்தஞ்சு கிராம், அறுபது கிராம், தொண்ணூறு கிராம். தொண்ணூறு கிராம்ன்றது நேரடி நெல் விதைப்பு விவசாயிகள் இருக்கீங்களா, அவங்க பயன்படுத்தணும். ஏன்னா அதில் களைகள் வந்து அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் உரத்தோட போடுறீங்கன்னா, நீங்கள் நேரடி நெல் விதைப்பாக இருந்தாலும் சரி, நடுவு நட்ட விவசாயிகளாக இருந்தாலும் நீங்கள் மேக்ஸிமம் ஒரு மூணுலேருந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே இதை வந்து யூஸ் பண்ணிடணும். அப்போ தான் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். உரத்தோட போடுறீங்கன்னா, ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பத்து நாள்லேருந்து ஒரு பதினெட்டு நாளுக்குள்ளே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ஸ்ப்ரே பண்ணுற விவசாயிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவுன்சிலிங் ஆக்டிவை தொண்ணூறு கிராம் வாங்குறீங்கன்னா தொண்ணூறு கிராமை எட்டு டேங்க் அடிக்கிறீங்கன்னா ஒரு எட்டு டப்பா மேக்ஸிமம் ஒரு நூறு எம்எல் அந்த அளவுக்கு தான் தண்ணி இருக்கணும். நூறு எம்எல் தண்ணியில் அந்த தொண்ணூறு கிராமை கலந்து அது எட்டு ஸ்ப்ரேயராக பிரித்து ஒரு ஏக்கருக்குன்றது எட்டு ஸ்ப்ரேயர் அடிங்க, கை ஸ்ப்ரேயராக இருந்தால். இதே பேட்ரி ஸ்ப்ரேயராக இருந்தால் ஆறு ஸ்ப்ரேயர் அடிங்க. அந்த நூறு எம்எல் வாட்டரில் கலந்துருக்கீங்களா கவுன்சிலிங் ஆக்டிவை, அது வந்து ஆறு ஸ்ப்ரேயர் கலந்தால் போதும். சரி, இப்போ நம்ம அந்த உரத்தோடு கலக்கிறது அப்படி அது எப்படி அப்படின்றதான் பார்க்க போகிறோம். யூரியாவை கொட்டிக்கிங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஏக்கருக்கு ஒரு அரை மூட்டை யூரியா நல்லா கொட்டிக்கிட்டு அதை கட்டிகள் இல்லாமல் அந்த யூரியாவை நல்லா உடச்சி விட்ருங்க. ஏன்னா கட்டிகள் இருந்தால் திட்டு திட்டாக ஓடி விழும். அதுக்காக தான் நல்லா உடச்சி விட சொல்கிறேன். அதுக்கப்புறம் கவுன்சிலிங் ஆக்டிவ் எடுத்துங்க. ஒரு வாளியில் ஒரு நூறு கிராம் தண்ணி, அதில் இந்த கவுன்சிலிங் ஆக்டிவை கீழ்ச்சி கொட்டி சுத்தமாக நல்லா கரைச்சிக்கிங்க. நல்லா கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, உரத்து மேலே அப்படியே தெளித்து விட்டு நல்லா கலந்து விடுங்க.
உரத்து மேலே நல்லா தெளித்து விட்டுட்டு இதே மாதிரி அப்படியே கிண்ட கிண்ட அந்த உரத்தை கலக்க கலக்க அது மேலே அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், இந்த முறையில் தான் நீங்கள் செய்யணும். அப்படி தெளிச்சிட்டு இந்த மாதிரி இது மாதிரி நீங்கள் பண்ணும் போது தான் உங்களுக்கு ஃபுல் ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு கலந்துட்டு அதுக்கப்புறம் வயலில் கொண்டு போயிட்டு நீங்கள் இந்த உரத்தை போட்டுற வேண்டிதான். நீங்கள் வயலில் உரம் போடும் போது வயலில் வந்து தண்ணீர் இருக்கணும். தண்ணீர் இருந்தால் தான் இந்த மருந்து வயலில் தண்ணியில் போட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி உங்களுக்கு வந்து வயல் ஃபுல்லாக பரவி அந்த களைகளை கட்டுப்படுத்தும். இது தண்ணியில் பட்டாலே தண்ணியில் ஸ்ப்ரெட் ஆகிடும். நீங்கள் தண்ணீர் வைக்கலன்னா ஸ்ப்ரெட் ஆகி கலக்காது ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக. அதனால் தண்ணீர் லேசாக இருக்கணும். அதேமாதிரி நீங்கள் வச்ச தண்ணி வந்து எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வடிகட்டக்கூடாது. அந்த தண்ணீர் வந்து அந்த வயலில் தான் இருக்கணும். அது உஞ்சிற வரைக்கும் புது தண்ணி வைக்காதீங்க. மேக்ஸிமம் ஒரு ஒரு வாரம் ஏழு நாள் போட்ட அந்த வயலில் புது தண்ணீர் வைக்காதீங்க. தண்ணீரை வடிகட்டாதீங்க. இதை மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு களை கூட முளைக்காத விவசாயிகளே. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பற்றி சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் விவசாயிகளே. நம்ம சேனலை ஆதரவு கொடுக்குற அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றி விவசாயிகளே.